ஏகப்பட்ட வேலை. சாதாரணமாக ஒரு வேலை செய்யறதுன்னா அது ஒரு பெரிய விஷயம் இருக்காதுங்க. இயற்கையை கையில் எடுத்து பண்ணுறதுங்கிறது ரொம்ப கடுமையான வேலைங்க. பிளைவுட் இல்லாமல், பழைய மரங்கள், பிளாஸ்டிக் இல்லாமல் கண்ணாடி பாட்டில் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாடி பாட்டில் போட்டு அதெல்லாம் ரெடி பண்ணோமுங்க. சமையல் அறைக்கு கொண்டு போய் வச்சுட்டாங்கன்னா அப்படியே வச்சுக்குவாங்க இல்லைங்க. பிளாஸ்டிக்குன்னா பொருள் கெட்டு போயிடும். இது அப்படியே வச்சுக்கலாம். பிளாஸ்டிக்கை முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கணுங்கிறதுக்காகவே இந்த தமிழர் மரபு சந்தையை நாம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். பாருங்க, பழங்காலத்தில் இந்த டொயின்னு, சணல், சந்திரன், சென்னை சில்க்ஸ் முதலாளி. அப்புறம் சிறுதானியங்களை தகர டின்னுங்க. இது பாருங்க, இது சீப்பு, இந்த வேப்ப மரத்தினுடைய சீப்பு. மூங்கில்ல பல் துலக்கிறதுங்க. துணி துவைக்கிறதுக்கு இந்த வேப்பெண்ணெய் கலவை வளலை கட்டி துணி துவைக்கிறதுக்குங்க. இது வந்து நல்ல தரமான கடல் உப்பு, பாறையில் வெட்டி அடிக்கிறதுங்க. இது பாறை உப்பு. இதெல்லாம் நாகர்கோயிலிருந்து வர்றதுங்க. நல்லா கெட்டியாக இருக்கும். அப்படியே எடுத்து சாப்பிட்டு அப்படியே வச்சுக்கலாம். மடுமுழுங்கின்னு பேர் இதுக்கு பேருங்க. இந்த அரிசிக்கு பேர் மடுமுழுங்கி. நம்மாழ்வார் வந்ததுக்கு பிறகுதாங்க இந்த ஒரு இது தூய மல்லி. இதெல்லாம் ரொம்ப நல்லா ருசியாகவும் இருக்குங்க. சாப்பிட்றதுக்கெல்லாம் எளிமையாக தான் இருக்குது, பயப்பட வேண்டியதில்லை. கீழே சட்டி பாத்திரங்களுக்கு அடி வைக்கிற தக்கைன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நாங்கள் அமர்வதற்குண்டான ஏற்பாடு பண்ணியிருக்கோம். வாங்க, இப்பதான் வர்றீங்க. இல்லை, பார்த்து பார்த்து ஒவ்வொன்றே செஞ்சோமுங்க. ஏகப்பட்ட வேலை. சாதாரணமாக ஒரு வேலை செய்யறதுன்னா அது ஒரு பெரிய விஷயம் இருக்காதுங்க. இயற்கையை கையில் எடுத்து பண்ணுறதுங்கிறது ரொம்ப கடுமையான வேலைங்க. எல்லாம் செஞ்சோம். இதெல்லாம் கூட பழைய கடையில், பெட்டி கடையில் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து எல்லாம் செஞ்சோம். பிளைவுட் இல்லாமல் பழைய மரங்கள் இதெல்லாம் செஞ்சோம். அப்புறம் எல்லாமே நாங்களே இந்த பிளாஸ்டிக் இல்லாமல் கண்ணாடி பாட்டில் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளாஸ்டிக் இல்லாமல் கண்ணாடி பாட்டில் போட்டு அதெல்லாம் ரெடி பண்ணோமுங்க. மக்களுக்கும் சமையல் அறைக்கு கொண்டு போய் வச்சுட்டாங்கன்னா அப்படியே வச்சுக்குவாங்க இல்லைங்க. பிளாஸ்டிக்குன்னா பொருள் கெட்டு போயிடும். இது அப்படியே வச்சுக்கலாம், வண்டுகள் வராது. பிளாஸ்டிக்கை முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கணுங்கிறதுக்காகவே இந்த தமிழர் மரபு சந்தையை நாம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அப்புறம் இந்த மாதிரி காக்கி பேப்பர்களில் தான் இதெல்லாம் கட்டி கொடுக்குறோம். பாருங்க, பழங்காலத்தில் இந்த டொயின்னு, சணல் இதை போட்டு தான் கட்டி கொடுக்குறோம். ஒவ்வொருத்தருக்கும் அப்படி தான் செய்கிறோம். இதெல்லாம் பாரம்பரிய விதைகளுங்க. இதெல்லாம் ஒரு விருதுநகரில் ஒரு தம்பிக்கிட்ட வாங்கி வச்சிருக்குது. இப்போ நாங்களும் எல்லாம் உற்பத்தி பண்ணிட்டு இருக்கிறோம்.
அப்புறம் இது இந்த விதைகளே பேராயுதம் மக்களுக்கெல்லாம் கொடுத்துட்ருக்குறோம். அப்புறம் இது சந்திரன், சென்னை சில்க்ஸ் முதலாளி சந்திரன், டி.கே. சந்திரன் அவர்கள் எழுதின அறக்கயிறு நாவல். இது வந்து அப்புச்சி வீடு, அவினாசி கதிர்நிலவன் அப்புச்சி வீடு நாவல். இதெல்லாம் மக்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக அதெல்லாம் கொடுத்துட்ருக்குறோம். அப்புறம் இதெல்லாம் தேன், அது கடல் எண்ணெய், இந்த எண்ணெயெல்லாம் கூட கண்ணாடி பாட்டில் தான் பண்ணியிருக்கிறோம். எல்லாமே கண்ணாடி பாட்டில், நெகிழி காகிதங்கள் இல்லாமல் பண்ணணும்ன்ட்டு எல்லாமே நாம் இதைய செஞ்சுருக்கிறோம். மக்களுக்கு இன்னும் அதிகமாக தெரியாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் இது நெய்யுங்க. நம்ம பகுதிகளில் இந்த கிராமப்புறத்தில் இருக்கிற மக்கள்கிட்ட வாங்கி அதைய உருக்கி அதில் நெய்யாக ஏற்பாடு பண்ணி சுத்தமான நெய். இது கண்ணாடி பாட்டிலுங்க. அப்புறம் சிறுதானியங்களை தகர டின்னுங்க. இது பாருங்க, இது சீப்பு, இந்த வேப்ப மரத்தினுடைய சீப்பு, மரச்சீப்பு இதுங்க. அப்புறம் இது வந்து மூங்கில்ல பல் துலக்கிறதுங்க. மூங்கில்ல பல் துலக்கிறதுங்க. இதுவும் வந்து பல்ல தேய்க்காது. இதுவும் மூங்கில், பல்ல தேய்க்காது, எகிறு தேய்க்காது, அப்புறம் மடங்காது, இயற்கையானது. இது ஒன்றை வாங்கி வச்சுட்டா பல்லுக்கு நல்லது, இயற்கைக்கு இயற்கை, பிளாஸ்டிக் இல்லை அந்த மாதிரி. அப்புறம் துணி துவைக்கிறதுக்கு இந்த வேப்பெண்ணெயில் தயார் சலவை வளலை கட்டி துணி துவைக்கிறதுக்குங்க. முன்பு இருந்த காந்திய நிறுவனத்தில் இருந்தது. இப்போ நாங்களே எல்லாம் செய்யறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். நல்லதாக கொடுக்கணும், பழைய அந்த பாரம்பரியத்தை மீட்டெடுக்கணும். துணிகளுக்குள்ள கிருமிகள்லாம் இதை எடுத்துரும், அழுக்கு எடுத்துரும். இதில் கெமிக்கல் கொஞ்சம் குறைவானது. அப்புறம் இது வந்து கல்லுப்புங்க. இது வந்து நல்ல தரமான கல்லுப்பு, கடலுப்பு. இதை வந்து நாம் மக்களில் பாட்டிலில் போட்டு கொடுக்கணும், சமையல் அறையில் அப்படியே வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கடலுப்பு ஏற்பாடு பண்ணி சுத்தமானதா இதை தான் சாப்பிடணுங்க. அப்புறம் வந்து இது பாறையில் வெட்டி எடுக்கிறதுங்க. இது பாறை உப்பு, பூமிக்கு அடியில் வெட்டி எடுக்கிற பாறை உப்பு. நம்ம கடல் பகுதியிலிருந்து வருது. கடல் ரொம்ப தொலைவில் இருக்கிறவங்கள இதைத்தான் பயன்படுத்தி இருக்கிறாங்க. இப்போ சிலர் வந்து இந்துப்புன்னு இது பேர் மாற்றம் பண்ணிட்டாங்க. அப்படி இல்லை, இது பாறை உப்பு, இதுக்கு பேர். பாறையிலிருந்து வெட்டி எடுக்கிறது.
இதெல்லாம் வாசனை திரவியங்கள் எல்லாமே இருக்குது. கடுகு, சீரகம், மிளகு, கடலைப்பருப்பு, எல்லாமே பட்டைகள்லாம் இருக்குதுங்க. எல்லாமே பண்ணியிருக்கிறோம். நாட்டு சர்க்கரைங்க. நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி போட்டணும் போட்டு இப்படி கட்டி கொடுத்துட்றது. இந்த மாதிரி பிளாஸ்டிக் இல்லாமல், நெகிழி காகிதங்கள் இல்லாமல், மக்கள் கொஞ்சம் நல்லதுக்கு விரும்புனாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். மண் சட்டிகள் இதெல்லாம் நாகர்கோயிலிருந்து வர்றதுங்க. நல்லா கெட்டியாக இருக்கும். மூலிகை பொடிகளும் எல்லாமே வந்து இதெல்லாமே கண்ணாடி பாட்டிலே போட்டு கொடுத்துட்றோம். அப்படியே எடுத்து சாப்பிட்டு அப்படியே வச்சுக்கலாம். அந்த மாதிரி இந்த மாதிரி இருக்குங்க. எல்லா பொருளுமே வச்சுருப்போம்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வீடு கூட்டுற இந்த சீமார், வாசல் கூட்டுறது, வீடு கூட்டுறது, இதெல்லாம் பிளாஸ்டிக் இல்லாமல் பண்ணணும்னு சொல்லிட்டு ஏற்பாடு பண்ணிக்கிறேன். அந்த கட்டுறதெல்லாம் நார், பனை நாரில் கட்டப்பட்டது. ஆமாங்க, பனை நாரில் கட்டப்பட்டது. ஆமாங்க. பாரம்பரியம் பண்பாட்டை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு வேலைன்னு வச்சுக்கோங்க. இதெல்லாம் அரிசிகள், சிறுதானியங்கள். இது உளுந்து, நாட்டு ரக உளுந்துங்க, மருந்து போடாதது. இது வந்து இலுப்பைப்பூ சம்பா. இந்த அரிசி இலுப்பைப்பூ சம்பா சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பச்சை பயிறு, நாட்டு ரகம்ங்க. கொள்ளு, இது சின்ன ரகமாக, எல்லாமே சிறுசாக இருக்குங்க. மடுமுழுங்கின்னு பேர் இதுக்கு பேருங்க. இந்த அரிசிக்கு பேர் மடுமுழுங்கி. ரொம்ப எல்லாம் ஒரு பாரம்பரியத்தை மீட்டெடுக்க இந்த நம்மாழ்வார் வந்ததுக்கு பிறகுதாங்க இந்த ஒரு இது தூயமல்லி. இதெல்லாம் ரொம்ப நல்லா ருசியாகவும் இருக்குங்க. சாப்பிட்றதுக்கெல்லாம் எளிமையாக தான் இருக்குது, பயப்பட வேண்டியதில்லை. கடுமையாக இருக்குமோ, கடுமையானதும் இருக்குது. அந்த கடுமை இல்லாததா பார்த்து எடுத்து வாங்கிக்க வேண்டியதுதான். கடுமையாக இருக்கிறதெல்லாம் பவுடரை அரைச்சி தூள் பண்ணி கஞ்சி காய்ச்சி குடிச்சிக்க வேண்டியதுதான். அது இது கருப்பு கவனிங்குது. இது ஒரு ரக அரிசி. இது கம்பு. இது நாட்டு ரக தட்டைப்பயிருங்க. இது ஆறாம் குருவை, ஆத்தூர் கிச்சடி சம்பா, இந்த மாதிரி நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் அந்த நம்ம பாரம்பரியத்தை ஓடு போட்டு தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மண்ணோடு போட்டு, அது அப்புறம் வெளிச்சம் வர்ற கண்ணாடி ஓடு போட்டு, இது காற்று வாங்கி, இது அந்த காலத்தில் காற்று வர்றதுக்காக இது போட்டிருக்கு அந்த ஓடு. அந்த மாதிரி மின்சாரமே இல்லாமல் பண்ணிக்கணுன்ட்டு மின்சார இணைப்பு இல்லாமல் பண்ணியிருக்கிறேங்க. இது.
இது வந்து எங்கள் ஊரில் கொத்தனார் ஒருத்தர் இருக்கார், அவர் அடிப்பாருங்க. இது பிளாஸ்டிக் பதிலாக இதை பயன்படுத்திட்டோம்னா நீண்ட நாள் உழைக்கி அவங்களுக்கு கிராமப்புற மக்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கொடுத்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இதெல்லாம் செய்வாங்க ஒருத்தர். கொல்லர். இது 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 சாம்பிராணி தூபம் காட்டுறது. இது வந்து பனை நாரில் பண்ணினதுங்க. இது கீழே சட்டி பாத்திரங்களுக்கு அடி வைக்கிற தக்கைன்னு சொல்லுவாங்க இது பேர். அருகாமனை. அருகாமனை இதெல்லாம் எங்கள் ஊர் ஆசாரியார்கள் வந்து செய்யறது. ஒவ்வொரு இடத்துலையும் அதை பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்து பாரம்பரியத்தை மீட்டெடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா பண்ணிட்டு இருக்கோம். நிறைய பண்ணோன்ட்டு இருக்கிறோம். பிளாஸ்டிக்லேருந்து மக்களை எப்படி விடுவிக்கிறது அப்படிங்கிறதுக்காக ஒரு வேலைகள்லாம் நடந்தது. ஆமாங்க, ஓவியர் சரவணன் சிறப்பாக செய்வாருங்க. மக்கள் வந்து அமர்வதற்கு உண்டான ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்கிறோங்க. இந்த பாரம்பரிய அந்த அந்த உரல் எல்லாம் பழங்கால உரல்கள் வந்து பயன்படுத்தாமல் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வாங்கிட்டு வந்து இதெல்லாம் நாங்கள் அமர்வதற்கு உண்டான ஏற்பாடு பண்ணியிருக்கோம். எதை செஞ்சாலும் சிறப்பாகவே செஞ்சிடலாம்.